பல கோடி பிரம்மாண்டத்தில் எழுந்திருக்கக்கூடிய ஐந்தரை கோடிக்கும் மேற்பட்டிருக்கக்கூடிய செலவில்
பூமியிலே இருந்து விமானம் வரை கருங்கல்லினாலே அருவுருவமாக வருகிறந்து தனக்கு ஒரு கோயில் அமைய வேண்டும்.
தனிக்கருங்கல்லில்
ஐந்து கோடியே
அதிசயங்களையும் அற்புதங்களையும் பல பேருடைய வாழ்க்கையினுடைய நம்பிக்கைகளையும்
சிந்தனைக்கரியோனாகி சிவனுரு தாங்கி
பல கோடி பிரம்மாண்டத்தில் எழுந்திருக்கக்கூடிய ஒரு ஆஞ்சநேயர் கோயில் யாழ்ப்பாணத்தில் மருதனாமடம் அருள்வளர் சுந்தர ஆஞ்சநேயர் கோயில். இந்த கோவிலில் வந்து ஐந்தரை கோடிக்கும் மேற்பட்டிருக்கக்கூடிய செலவில் தனிக்கருங்கல்லில் இந்த கோவில் மீள உருவாக்கப்பட்டிருக்கு. கும்பாபிஷேகம் நடக்க போகுது. இன்றைய நாளில் வந்து எண்ணெய் காப்பினுடைய இரண்டாவது நாள். பல்வேறுபட்ட அதிசயங்களையும் அற்புதங்களையும் பல பேருடைய வாழ்க்கையினுடைய நம்பிக்கைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு கோயிலாக இந்த கோயில் இருக்குது. இந்த கோயில் நான் ஏற்கனவே வந்து தேர் திருவிழா எல்லாம் இந்த கோயில் தொடர்பில் காட்சிப்படுத்தியிருப்பேன். இன்றைய நாளில் இந்த கும்பாபிஷேகத்தை யாரக்கூடிய இந்த கோயில் எப்படி கட்டுமானம் எல்லாம் நடந்திருக்குது, எப்படியான விசேஷமான விஷயங்கள் இந்த கோயில் இருக்கு, இப்படியான காட்சிகள் இந்த கோயிலுடைய வரலாற்று தகவல் எல்லாவற்றையும் சேர்த்து இந்த காணொலியில பதிவு செய்கிறார். யாழ்ப்பாணத்திலிருந்து வரக்கூடிய இந்த காங்கேசந்துறை சாலை இந்த பக்கமாக போனால் காங்கேசந்துறை வரை போகும். அதே போல தான் நீங்கள் யாழ்ப்பாணம். இதில் நேரே வந்து பிரம்மாண்டமான ஒரு ஆஞ்சநேயர் திருவுருவம் இருக்குது. நிறைய பேர் பார்த்து வியந்து போகக்கூடிய ஒரு விஷயம். தொண்ணூற்றி ஒன்பதுகளுக்கு பிற்பாடு ரெண்டாயிரத்தி ஒன்றில் தான் இந்த கோவில் உருவாக்கம் பெற்றது. அதிலிருந்து இன்று வரை பல்வேறுபட்ட சிறப்புகளோடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. இது ஒரு கும்பாபிஷேகம் இந்த காலப்பகுதியில் காண்கிறது. இந்த காலப்பகுதின்றதை விட நாளை மறுதினம் இந்த ஆஞ்சநேய பெருமானுக்கு கும்பாபிஷேகம். ஆஞ்சநேயர் வழிபாடு கூட நம்பி நிறைய பேர் வழிபடக்கூடிய ஒரு விடயம் இங்கே இருக்கிறது. இந்த முன்பக்கம் எல்லாம் நிறைய சிற்ப வேலைப்பாடுகள் செய்து ஒரு பூந்தோட்டம் மாதிரி இதை பராமரிக்கிறார்கள். தேர் ஓடுகிற ஒரு திருக்கோவிலாக இந்த ஆஞ்சநேயர் கோயில் இங்கே இருக்குது. அது மாத்திரமல்ல, இந்த முன்புறத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த யாக குண்டம் எல்லாம் வளர்த்து தான் இந்த கும்பாபிஷேகம் செய்வார்கள். அதற்குரிய ஏற்பாட்டு பணிகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கு. இப்போ வந்து எண்ணெய் காப்புக்குரிய காலம். இதில் கும்பங்கள் எல்லாம் வைக்கப்பட்டிருக்குது. காலை பொழுதுல இந்த கும்பாபிஷேகம் இடம்பெறும் என்ற விடயத்தை வந்து ஐயர் சொல்லியிருந்தார். அதனுடைய நேரங்கள், சரியான விவரங்கள் எல்லாத்தையுமே நான் பதிவு செய்கிறேன்.
ராமநாம சங்கீர்த்தனம் ராமா ராமா. சிந்தனைக்கரியோனாகி சிவனுரு தாங்கி ராம மந்திரமூர்த்தியாகி வரும் அடியார்க்கு எல்லாம் பந்தனை நீக்கி வேண்டும் பலனெல்லாம் கொடுக்கும் செல்வ சுந்தர ஆஞ்சநேய சுவாமியே போற்றி போற்றி. ஆரம்ப காலத்திலே எங்களுடைய வீட்டிலே ஒரு படத்திலே வைத்து நாங்கள் இதை ஆராதனை செய்து கொண்டிருந்தோம்.
ஐந்து வருடங்களுக்கு மேல் ஒரு சிறிய படத்திலே நாங்கள் இவருடைய ஜெயந்தி விழாவை மட்டும் வீட்டிலே கொண்டாடி கொண்டிருந்தோம். இவருடைய அருட்பிரபாகம் எல்லா இடமும் பிரபாலித்து பெரிய பெரிய வித்வான்களெல்லாம் நாங்கள் ஜெயந்தி விழா செய்கின்ற பொழுது தாங்களாக வந்து இறைவனுக்கு இசை சமர்ப்பணம் எல்லாம் செய்து வழிபாடு இயற்றி பயன்பெற்றிருக்கின்றார்கள். இவர் பெருமானுடைய சித்தமும் அருவுருவமாக வருகதந்து தனக்கு ஒரு கோயில் அமைய வேண்டும் என்பதை பல முறை என்னிடத்திலே வந்து வாக்குவாதம் செய்திருக்கின்றார்கள். இருந்தும் நான் எங்களுடைய ஊதியத்தின் மூலம் அதை செய்ய முடியாது என்று நான் வாதாடுகின்ற பொழுது, இந்த காரியத்தை நீ ஆரம்பிக்கின்ற பொழுது உனக்கு கோடிக்கணக்கான நிதி உதவிகள் எல்லாம் வரும், எல்லோருடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும், இந்த ஆலயத்தை கட்ட வேண்டும் என்ற கட்டளையோடு தங்கம்மா அப்பா குட்டி, மகாதேவ குருக்கள், இன்னும் வினாசித்தம்பி அளவெட்டி அவர்களுடைய ஆதரவும் ஆலோசனையோடும் இந்த மருதனாமடத்திலே காணியை வாங்கி இந்த ஆலயத்தை ஆரம்பித்தோம். அதனால் இன்று உலகளாவில் அளவிலே பேசப்படுகின்ற வழிபாடு செய்யப்படுகின்ற ஆலயமாக திகழ்கின்றது.
அநேகமான கோயில்களில் இந்த ஐயாவை பார்க்கக்கூடியதாக இருக்கும். நிறைய இடத்துல தலையாத்திரை எல்லாம் போவார். இது வந்து ஒரு ஆஞ்சநேயர் அதிகமாக இந்த நம்பிக்கையோடு வழிபடக்கூடிய ஒரு தெய்வம். மலைகள் போன்ற அமைப்பில் இருக்கக்கூடிய இடத்துல தான் அதிகம் உறைவார். அதே போல தான் இந்த மேலே தான் இந்த கோவில் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய சிறப்பான விஷயங்கள் நிறையவே இருக்குது. தனி கருங்கல்லான ஆஞ்சநேயர் எழுந்தருளி அந்த ஆஞ்சநேயருக்குரிய கோவில் வந்து கருங்கல்லால் அமைக்கப்பட்டிருக்கு. கருங்கல்லால் அமைக்கிறதுக்கு பல்வேறுபட்ட காரணங்கள் சொல்லப்படுகிறது. மந்திரங்கள் எல்லாமே அதில் இருந்து திருப்பி எதிரொலிக்கும், அதை விட நீண்ட காலத்துக்கு நிலைத்திருக்கும் என்ற விஷயம் எல்லாமே. இந்த சுந்தர ஆஞ்சநேயர் கோயிலுடைய கும்பாபிஷேகம் தொடர்பிலான கிரியைகளுடைய விவரம் எல்லாம் போடப்பட்டிருக்கு. இருபதாம் தேதி கிரியெல்லாம் தொடங்கி எண்ணெய் காப்பு இடம்பெறக்கூடிய விஷயம், கும்பாபிஷேகத்துக்குரிய நாள் எல்லாமே போட்டிருக்குது. எண்ணெய் காப்பு வந்து இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தேழு புதன்கிழமை வரையும் வைக்கலாம். அதே மாதிரி தான் கும்பாபிஷேகத்துக்குரிய அந்த திகதிகள் எல்லாமே போடப்பட்டிருக்கு. வியாழக்கிழமை இருபத்தெட்டாம் தேதி காலை ஏழு முப்பத்தஞ்சிலிருந்து ஒன்பது பதினெட்டு மணி வரை இருக்கக்கூடிய சுபமுகூர்த்த வழியில தான் இந்த ஆஞ்சநேய பெருமான் குடமுழுக்கு காண்கிறார். உட்புறத்திலே ஏராளமான வேலைப்பாடுகள். இந்த முதல் வரைக்கே ஒரு என்ன சொல்றது, ஒரு அமைதி தரக்கூடிய ஒரு கோவில். ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒரு தனியான சிறப்பு இருக்கும். ஏராளமான சிற்ப வேலைப்பாடுகள் இதில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருடைய அந்த அலங்காரங்கள் எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லி அதை விட கோயிலினுடைய இந்த பக்கத்துல எல்லாம் ஏராளமானவர்கள் அந்த திருவுருவங்கள்லாம் செய்து ஒரு என்ன சொல்றது, ஒரு இசை கச்சேரி ஒரு அரண்மனை மண்டபத்துக்குள்ளே ஆஞ்சநேயர் எழுந்தருள்வது போல நான் சொல்லியிருப்பேன். மிகப்பெரிய ஒரு ஆஞ்சநேயர் இருக்கிறார் இங்கேன்னு சொல்லி. அவர் கண்ணை காப்பெல்லாம் மூலஸ்தானத்தில், அந்த மூலஸ்தான கோயில் கூட தனிக்கருங்கர் கோயில். இந்த மேலே பாருங்க, இப்படியான வேலைப்பாடெல்லாம் செய்யப்பட்டு நிறைந்த வர்ணம் பூசப்பட்டிருக்கிறேன்னு சொல்லி.
இந்த மருதனாமடத்திலே குடிகொண்ட ஆஞ்சநேய பெருமான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு அத்திவாரமிடப்பட்டு ஆறு மாத காலங்களிலே அதற்குரிய வேலைகளெல்லாம் துரிதகதியிலே நடந்து ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தாய்த்திங்களிலே முதலாவது கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த ஆலயம் ஆரம்ப காலத்திலே எந்தவித முழுமை அடையாமல் அரைகுறையாக நாங்கள் அந்த கும்பாபிஷேகத்தை நித்திய நைமித்திய பூஜைகளை ஏற்பாடு செய்திருந்தோம். தொடர்ந்து வருகின்ற நிதியை கொண்டு ஆலயத்தை புதுப்பித்து வர்ணங்கள் தீட்டி அடி தளத்துக்கு மாவுள்கள் பதித்து இந்த ஆலயத்தை நாங்கள் உருவாக்கினோம். பன்னெண்டு வருடங்கள் கழித்து திரும்பவும் ஆலயத்திலே விஸ்வரூப ஆஞ்சநேயரை உருவாக்கி அதோடு சேர்த்து இரண்டாவது கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து இங்கே லட்சார்ச்சனை பெருவிழாக்கள், சுந்தரகாண்டம், ஹோம வழிபாடுகள், இன்னும் புரட்டாதி சனி ந போன்ற மிக பிரபலியமான முக்கியமான உற்சவங்களை எல்லாம் செய்து வருகின்ற அடியாருடைய நேர்த்திகளையும் அவருடைய வேண்டுதலையும் நிறைவேற்றி இந்த வருடம் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகா கும்பாபிஷேகம் செய்ய வேண்டிய காலத்திலே இந்த முறை நாங்கள் பழைய ஆலயத்தை இடித்து புது ஆலயமாக அடி பூமியிலே இருந்து விமானம் வரை கருங்கல்லினாலே உருவாக்கி இந்த கும்பாபிஷேகத்தை செய்து கொண்டிருக்கின்றோம்.
ஏராளமானவர்கள் வரிசையிலிருந்து இந்த எண்ணெய் காப்பு சாத்தி கொண்டிருக்கிறார்கள். இறைவனை ஒரே ஒரு முறைதான் இந்த கும்பாபிஷேகத்துக்கு வரக்கூடிய இந்த எண்ணெய் காப்பில் தான் தொட்டு தீண்டி வழிபடக்கூடிய அந்த விடயம் சிவாச்சாரியர்களை தாண்டி பொதுமக்களுக்கான அந்த வாய்ப்பு இதன் மூலமாகத்தான் கிடைக்கும். ஒவ்வொரு கோயிலுக்கு ஒவ்வொரு சிறப்பான விஷயங்கள் இருக்கும். இது அணையா நெடுந்தி என்று சொல்லி தொடர்ந்து இந்த தீபம் இங்கே ஒளிர்ந்து கொண்டிருப்பதற்கான அந்த ஏற்பாடு. நிறைய பேர் அவ்வளவு வரிசையில் காத்திருந்து எண்ணெய் காப்பிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த வழிபாடுகள் என்பது நம்பிக்கைகள், அது சார்ந்திருக்கக்கூடியது. ஆஞ்சநேய பெருமானை வழிபடக்கூடிய ஏராளமானவர்கள் வந்து திருமேனி தொட்டு தீண்டி, மற்ற நாட்களெல்லாம் சிவாச்சாரியர்களுக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் இந்த எண்ணெய் காப்பில் மட்டும்தான் எல்லாருக்குமே அந்த வாய்ப்பு கிடைக்கும். அந்த எண்ணெய் தடவி வழிபடக்கூடிய அந்த விஷயத்திலே மூலஸ்தானத்திலே ஈடுபடுகிறார்கள்.
அடியார்கள், அன்பர்கள், வெளிநாட்டிலே இருக்கின்ற அன்பர்கள், இன்னும் வர்த்தக பிரமுகர்கள், ஆஞ்சநேய பெருமானுடைய மீள அடியவர்கள் அத்தனை பேரும் சேர்ந்துதான் இந்த பணிகளை ஆற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்குரிய பணமாகவோ அல்லது பொருட்களாகவோ தந்துதவி இந்த புனிதமான கைங்கரியத்தை செய்வதற்கு ஆக்கமும் ஊக்கமும் எங்களுக்கு அளித்திருக்கின்றார்கள். அதன் பலனாக இன்று குடமுழுக்கு விழா காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆலயத்திலே நடைபெறுகின்ற உபயங்கள் எந்தவித குறைபாடும் இல்லாமல் உபயோகார்கள் செய்து வருகின்ற அடியார்களுக்கு அன்னபோசனம் அளிப்பது, அடியாருடைய நேர்த்திகளை நிறைவு செய்வது, வெற்றிலை மாலை போடுதல், வடை மாலை போடுதல், பொங்கல் வைத்தல், அன்னதானம் கொடுத்தல், தேசிக்காய் மாலை போடுதல், இன்னும் மரக்கறி மாலை போடுதல் போன்ற நேர்த்திகளையும் செய்து அடியார்கள் வழிபாடு ஏற்றுகிறார்கள். அதைவிட ராமஜெயம் என்கின்ற மந்திரத்தை பேப்பரில் எழுதி மாலையாக கட்டி ஆஞ்சநேயருடைய கழுத்திலே போட்டு தங்களுடைய நேர்த்திகளையும் நிறைவு செய்து கொள்கிறார்கள். ஒன்பது கிழமை வியாழக்கிழமை வருகை தந்து தேங்காய் உடைத்து நெய்த்தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வெளிநாட்டுக்கு செல்பவர்கள், திருமணத்தடை நீங்குவர்கள், புத்திரப்பேறு பெறுவர்கள், இன்னும் நோயை தீர்ப்பவர்கள், அப்படி ஏராளமான அடியவர்கள் இங்கே வந்து பயன் பெற்று கொண்டு செல்கின்றார்கள்.
கோயிலினுடைய அழகு தனியான கம்பீரத்தை கொடுக்கிறது. கருங்கல் வேலைப்பாடுகள் மிக நேர்த்தியாக மிக நுணுக்கமாக அச்சு அசலாக செய்யப்பட்டிருக்கு. இந்த கருங்கல் வேலை செய்கிறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. அப்படி இருக்கக்கூடிய வந்து இந்த மூலவருடைய பின்புற பகுதியில் இப்போ நாங்கள் இருக்கிறோம். ஏன் இப்போ வந்து இந்த எண்ணெய் காப்பு முடிஞ்சதுக்கு பிறகு தான் சுற்றி கும்பிடலாம். அதனால் வந்து இந்த பக்கம் எல்லாமே இப்போ கும்புறதுக்கான அந்த அனுமதி இல்லை. பிரம்மாண்டமான கருங்கல் கோவிலாக வான் நோக்கி பார்க்கிற அளவிலே இப்போது இந்த மூலவருக்குரிய இந்த ஆலயம் செய்யப்பட்டிருக்கிறது. எப்படி இருக்குன்னு பாருங்க. தனிக்கருங்கலால் இந்த விஷயம் இந்த கும்பாபிஷேகத்தோடு சேர்த்து புனரமைப்பு பணிகள் எல்லாமே செய்யப்பட்டிருந்தது. சனீஸ்வரருக்குரிய சன்னிதானம், காகம் ஏறும் தம்பிராணி என்று சொல்லி சொல்கிற அந்த சனீஸ்வரனுக்குரிய எண்ணெய் காப்பு அவற்ற சன்னிதானம் ஒன்றும் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே வந்து காகத்தில் கருங்கல் விக்கிரகமாக கோயிலுடைய பரிவார மூர்த்தியாக அவர் அவருக்குரிய ஆலயம் இங்கே செய்யப்பட்டிருக்கிறது.
இன்று வரை ஆலயத்திலே நடைபெறுகின்ற எந்த உபயமாக இருந்தாலும் நாங்கள் தங்களுடைய பங்களிப்பை செய்வதிலே முன்னின்று உழைக்கின்றார்கள். அத்தனை அடியவர்களுக்கும் ஆஞ்சநேய பெருமானுடைய திருவருளும் எங்களுடைய குருவருளும் கிடைத்து பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும் என்பதோடு இந்த செய்தியை உலகமெங்கும் எடுத்து செல்கின்ற Ushanthan அவர்களுக்கும் அவர்களை சேர்ந்த அனைவருக்கும் எம்பெருமானுடைய திருவருள் கிடைக்க பிரார்த்தித்து ஆசிய கூறி அமர்ந்து கொள்கின்றோம்.
இது மேல்தளத்தில் இருந்தாலும் கட்டுமானம் எல்லாமே கீழ்த்தளத்திலிருந்து செய்யப்படுது. இந்த எண்ணெய் காப்புக்குரிய அந்த எண்ணெயெல்லாம் வச்சா தீர்த்தம் வழிந்தோடுகிற இந்த பக்கத்தால் வந்து ஆஞ்சநேய பெருமானிலிருந்து வரக்கூடிய அந்த எண்ணெய் உள்புறம் மிக பொலிவாக மிக பிரம்மாண்டமாக கோடிகளை கொட்டி செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கோயில் என்ன சாதாரணமாக சொல்லிவிட முடியாது.
நம்பிக்கையோடு பக்தியோடு கையெடுத்து கும்பிட்டு வெத்திலை மாலை சாத்தி, தேசிக்காய் மாலை சாத்தி, நெய் தீபமேற்றி ராமநாமத்தை சொல்லி வழிபாடு செய்தால் இரட்டிப்பு பலன் கிடைக்கும்.
தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டிலே அடித்தளமிடப்பட்டிருந்தாலும் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு தான் கும்பாபிஷேகம் இந்த கோவில் கண்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, முன்பாக இருக்கிற எழுபத்தி இரண்டு அடி உயரமான மிகப்பெரிய ஆஞ்சநேயருடைய எழுந்தருளி என்பது இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இந்த இடத்திலே கொண்டு உருவாக்கப்பட்டது என்பதுதான் இன்னும் சிறப்பை கொடுக்கிறது. பல பேர் நம்பி வழிபட்டு நேரில் வந்து ஒரு அரண்மனை போன்ற அமைப்பில் மிக மிக பிரம்மாண்டமாக இந்த கோயில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, இங்கே இருக்கக்கூடிய மூலவர் விக்கிரகம் எழுந்தருளி அல்லது தன்னுடைய பரம்பொருளை காட்டிடக்கூடிய அந்த ஆஞ்சநேயருடைய விக்கிரகம் என்பது இந்தியாவில இருந்து கொண்டு வந்து இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது என்பது இன்னும் சிறப்பான விஷயம். இப்படியான பல்வேறு சிறப்புகளோடு நம்பி நாடி வரக்கூடியவர்களுக்கெல்லாம் பல்வேறு வெற்றிகளை இந்த ஆஞ்சநேயர் கொடுத்திருப்பதாக வழிபட வரக்கூடியவர்களும் சொல்கிறார்கள். அந்தளவு தூரம் மிக பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயமாக இந்த கோவில் இப்போது மாற்றம் பெற்றிருக்கிறது. அதனுடைய அடுத்த கட்டமாக இந்த கருங்கல் கோயில் அமையும்.
ஆலயத்தினுடைய உத்தேச மதிப்பு ஐந்து கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் ஆலயத்துக்கு மட்டும். அதைவிட ஆலயம் வர்ணம் தீட்டுதல், ஆலயத்திலே இருக்கின்ற பின்னற்பாடுகளை நேர் செய்தல், ஒளியூட்டுகின்ற லைட் வேலைகள், இப்படியானவையெல்லாம் செய்யப்பட்டிருக்கின்றது.
அருள் வளர் சுந்தர ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயருக்கு பல்வேறு வடிவம் இருக்கிறது. நிறைந்த அருளை கொடுப்பதனாலே, அருள் வளர்வதனாலே தான் இந்த அருள் வளர் சுந்தர ஆஞ்சநேயர் என்று சிறப்பிக்கப்படுகிறார். ஏராளமானவர்கள் பெரிய வரிசையிலே இயலாத நிலையிலும் கூட வந்து திருமேனி தொட்டு வழிபட வேண்டும் என்ற அவருடைய எதிர்பார்ப்பு, ஆஞ்சநேயர் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையையும் அவருடைய அருட்சக்தியையும் இந்த கோவிலுடைய வரலாற்று சிறப்பையும் இன்னும் அதிக அளவிலே பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறது.
இம்முறை நாங்கள் கருங்கல்லினாலே கட்டியிருக்கின்றோம். இந்த பொதுவாக கருங்கல் என்பது சுவாமி அமைப்பதற்கும் கருங்கல்லை தேர்வு செய்கின்றார்கள். ஒரு கடினமான வைரமான தன்மை அதற்குண்டு. இதன் இதனாலே ஆலயத்தையோ அல்லது ஒரு மண்டபத்தையோ அமைத்தால் கோடி கோடி ஆண்டுகள் இது நிலைத்திருக்கும் என்பது நம்பிக்கை.
இந்தியாவிலே ராஜராஜ சோழனுடைய கோயில், தஞ்சை பெருங்கோயில், இன்னும் குடக்கோயில், மலையிலே திருச்சியிலே மலைக்கோட்டை கோயில், இப்படி பல ஆலயங்கள் இருக்கின்றது. எங்களுடைய இலங்கையிலே ராமநாத வள்ளல் கட்டிய ராமநாத பாடசாலைக்கு பக்கத்திலே இருக்கின்ற ராமநாத ஆலயம், கொச்சிக்கடை சிவாலயம், வண்ணார்பண்ணை வைத்தீஸ்வரன் கோயில், ஊராத்துறை சிவன் கோயில், இப்படி பல ஆலயங்கள் கருங்கல்லினாலே கட்டி இருப்பதினாலே அங்கே எழுகின்ற வைப்ரேஷன், மந்திர ஒலி, அடியாருடைய வழிபாட்டு ஒலி, ஓங்கார ஒலி, கோஷ ஒலிகள் எல்லாம் எதிரொலித்து அந்த இடத்தை பரிசுத்தமாக்கி இதனுடைய இறைவனுடைய அந்த அருளொளியை கூட்டுவதாக அமைகின்றது. அதனால்தான் இந்த கருங்கல்லிலே ஆலயம் அமைய வேண்டும் என்பதை விரும்பி அதை செய்திருக்கின்றோம்.
இந்த யாகசாலை பாகசாலை எல்லாமே கோவில்களை பொறுத்தவரையிலே பிரதானமானது. கும்பாபிஷேகத்துக்குரிய அந்த பூர்வாங்க ஏற்பாடுகளோடு இந்த இடம் தயாராக இருக்கிறது. இதால் வந்து இந்த மேலில் தான் போய் வழிபடணும். குறிப்பாக இந்த மலைகள், மலை சார்ந்திருக்கக்கூடிய இடம் அல்லது உயரமான இடங்களாக இந்த ஆஞ்சநேயர் இருப்பார் அப்படின்றது நிறைய இடத்துல பார்த்துருப்போம். சிரஞ்சீவி மலையெல்லாம் தூக்கி கொண்டு வந்தார், ராமனுக்காக பல்வேறுபட்ட விஷயங்கள் செய்தார், ராவண அபஜயம் அப்படின்னு சொல்லி வழிபடக்கூடிய இந்த கோவிலினுடைய வெளிப்புற பகுதி எப்படி நேர்த்தியாக செய்யப்பட்டிருக்கின்றதை பார்க்குறோம். கோயிலினுடைய வெளிப்பிரகாரம் பார்த்துக்கிறோம். அதே மாதிரி உட்பிரகாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய சிறப்பை பார்த்துருக்கிறோம். இந்த கருங்கல் வேலைப்பாடு கோவிலுக்குரிய மேற்பகுதியில் இருக்கிறது. அடிநிலத்திலிருந்து இந்த விதானம் வரையும் தனிக்கருங்கல்லால் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கோபுரம் இவ்வளவு நேர்த்தியாக இந்த கோபுர வேலை செய்யப்பட்டிருக்கிறது என்பதுதான் இன்னும் ஒரு சிறப்பு. மறுபக்கமாக எழுபத்தி ரெண்டு அடி உயரத்தில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரும் கோபுரமும் அருகருகாக தெரிகிறது. அது மாத்திரமல்ல, இந்த மூலவருக்குரிய தனி கருங்கல் ஆலயம் என்பதுதான் இன்னுமே உயர்வாக சிறப்பிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம். கருங்கல் கோவில்கள் மிக மிக குறைவு. அதனுடைய அற்புதமான சக்தியை உணர்ந்தவர்கள் அந்த கருங்கல்லிலே கோவில் அமைப்பார்கள். ஆனால் பொருட்செலவு எல்லாவற்றையும் தாண்டி பக்தர்கள் கொடுக்கிற அந்த இடையறாத கொடை என்பதுதான் இப்படியான கோவில்களை இன்னும் உயர்த்தி வைத்திருக்கிறது. இதுவரை காலமும் நிறைந்த பக்தர்களோடு அனுசரித்து போகக்கூடிய இந்த ஆஞ்சநேய பெருமான் இன்னுமே உயர்வு பெற ஒவ்வொரு பக்தர்களும் தங்களாலான பங்களிப்பை இந்த ஆலயத்தினுடைய நிர்வாகத்தினர், இந்த பிரதம சிவாச்சாரியார், ஏனையவர்கள் எல்லோருமே எதிர்பார்க்கிறார்கள். ஒரு இயற்கை சூழலோடு அருள் வளர்க்கிற ஒரு ஆஞ்சநேயர் கோயில். இந்த இருந்த இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய இடம் கூட பல்வேறு சிறப்புக்குரியதாக சொல்லப்படுகிறது. முதலிலே இந்த இடத்திலே ஆஞ்சநேயர் வழிபாடு இடம் இடம்பெற்றது என்ற சில விஷயங்கள்லாம் உசா துணை நூல்கள் மூலமாக எல்லாம் அறிய கிடைக்கிறது. ஆகவே அனைவருக்கும் இந்த ஆஞ்சநேய பெருமானுடைய அருள் கிடைக்க வேண்டும். இந்த கோவில் தொடர்பில் உங்களுக்கு தெரிந்திருக்கக்கூடிய விஷயங்களை கீழே வந்து கருத்துக்களாக பதிவு செய்யுங்கள். வருகிற போது கட்டாயம் இந்த கோவிலிலே நீங்களும் வழிபட்டு பாருங்கள்.